வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளோட சிந்தனைகள், குறிப்பா அந்த திரும்ப திரும்ப வர்ற நெகட்டிவ் எண்ணங்கள் எப்படி நம்ம வாழ்க்கைய, நம்ம யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு பார்க்க போறோம். டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட கருத்துக்களை வச்சு கொஞ்சம் ஆழமா அலசலாம்.
சரி, அதாவது நம்மளோட 90% எண்ணங்கள் நேத்து என்ன யோசிச்சோமோ அதுவே தானே திரும்ப வருதுங்கிறது. அது உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இது நமக்கு நல்லதாவும் இருக்கலாம், இல்ல சில சமயம் நம்மள அறியாமலே நம்மள கட்டி போடுறதாவும் இருக்கலாம், இல்லையா?
நிச்சயமா. அதனால நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி தானா ஓடிட்டு இருக்கிற எண்ணங்களை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கிட்டு
புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி நமக்கு சாதகமா மாத்தலாம், நம்ம மூளையை எப்படி ஒரு நல்ல வாழ்க்கைக்கும் வெற்றிக்கும் ஏத்த மாதிரி எப்படி சொல்றது, ரீவாக் பண்ணலான்னு பாக்குறதுதான்.
ஓகே. அப்போ நான் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன், இல்ல எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எப்படி நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு போகுது, அது ஒரு நம்பிக்கையாவே மாறிடுதே. இது வெறும் மனசு சம்பந்தப்பட்டதா?
இல்ல, அது வெறும் மனசு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. இதுக்கு பின்னாடி நரம்பியல் ரீதியாவும் ஒரு காரணம் இருக்கு.
அப்படியா?
ஆமா, அதாவது நம்ம ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப யோசிக்கும்போது அது சம்பந்தப்பட்ட நரம்பு செல்கள் ஒன்னா சேர்ந்து தூண்டப்படுது. அப்படி தொடர்ந்து நடக்கும்போது அந்த செல்களுக்கு நடுவுல ஒரு தொடர்பு, ஒரு பாதை மாதிரி ரொம்ப வலுவாயிடுது. சொல்லப்போனா ஃபயர் டுகெதர் வயர் டுகெதர்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி.
ஓஹோ, பாதை வலுவாகுதா?
ஆமா, கொஞ்ச காலத்துல அந்த பாதை அவ்ளோ ஸ்ட்ராங் ஆயிடும். அப்புறம் அந்த எண்ணமும் சரி, அதுக்கு ஏத்த உணர்ச்சியும் சரி தானா வர ஆரம்பிச்சிடும். நமக்கே தெரியாம ஒரு ஆழ்மன பழக்கமா மாறிடும்.
அப்போ இத மாத்தணும்னா முதல் ஸ்டெப் இந்த மாதிரி தானா வர்ற எண்ணங்களை கவனிக்கிறது தான். ஆனா இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
கஷ்டம்தான். ஏன்னா
ஏன்னா பல சமயம் அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, ஒரு மாதிரி பயம் இல்ல ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரி உணர்வு, அதுக்கே நம்ம உடம்பு பழகிடுது போல தோணுது.
கரெக்ட். நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்ம மனசு தொடர்ந்து ஒரு சிக்னல் அனுப்பிக்கிட்டே இருந்தா நம்ம உடம்பு அதுக்கு ஏத்த மாதிரி தன்னை தயார்படுத்திக்குது.
ஓ,
நீங்க தொடர்ந்து கவலையாவே இருந்தீங்கன்னா உங்க உடம்புல அந்த கவலைக்கான ரசாயனங்கள் சுரந்து உங்க சிஸ்டம் அதுக்கு அடாப்ட் ஆகிடும். அப்புறம் அந்த உணர்ச்சி இல்லைனாலும் உடம்பு அதை கேட்க ஆரம்பிக்கும்.
அடேங்கப்பா. அப்போ அந்த எண்ணத்தை நிறுத்த நினைக்கும் போது உடம்பு ஒரு மாதிரி ஒரு ஏக்கத்தோட இருக்குமா?
ஆமா, ஒரு தேவை மாதிரி உணரும். அதனால இது வெறும் மன போராட்டம் இல்ல, இது ஒரு உடல் ரீதியான போராட்டமும் கூட.
புரியுது. அதாவது அந்த ரொம்ப பழக்கமான ஆனா நமக்கு துன்பம் தர்ற பாதையை விட்டு வெளியே வர்றதுங்கிறது பிசிக்கலா ஒரு பழக்கத்தை மாத்துற மாதிரி.
எக்ஸாக்ட்லி. அதனாலதான் புதுசா யோசிக்கிறது, புதுசா உணர்றது, இதெல்லாம் ஆரம்பத்துல ரொம்ப ஒரு மாதிரி ஒரு நிச்சயமற்ற தன்மையோட கொஞ்சம் அசௌகரியமா இருக்கும்.
சரிதான். ஆனா அந்த அசௌகரியத்துல தான் மாற்றம் இருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல அந்த பழக்கப்பட்ட பாதையிலேயே போனா அதே இடத்துக்கு தான் திரும்ப போவோம்.
புதுசா ஒரு யதார்த்தத்தை உருவாக்கணும்னா நாம இதுவரைக்கும் போகாத, கொஞ்சம் பயப்படுற அந்த புது இடத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும்.
சரி, அப்போ இத பிராக்டிக்கலா எப்படி பண்றது? முதல்ல எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கவனிக்கணும்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம்?
கவனிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு உண்மையில என்ன வேணும், நீங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த புது எண்ணங்களை நீங்க கான்ஷியஸா தேர்ந்தெடுக்கணும்.
உதாரணமா?
உதாரணத்துக்கு, நான் எதையும் சாதிக்க முடியும் அல்லது நான் ரொம்ப அமைதியா நிறைவா உணர்றேன், இந்த மாதிரி. ஆனா சும்மா நினைச்சா பத்தாது. உங்க முழு கவனத்தோட, ஒரு நோக்கத்தோட, இன்டென்ஷன் அண்ட் அட்டென்ஷன், அத மனசுல நிறுத்தணும்.
முழு கவனத்தோட.
ஆமா. அப்புறம் ரொம்ப முக்கியமா நீங்க எப்படி உணர விரும்புறீங்க, எப்படி நடந்துக்க விரும்புறீங்க அப்படிங்கறத மனக்கண்ணுல ஒரு படம் மாதிரி ஓட்டி பார்க்கணும். அதாவது மென்டல் ரிஹர்சல் பண்ணணும்.
மன ஒத்திகை, கற்பனையில வாழ்ந்து பார்க்கறது.
அதேதான். ஏன்னா உங்க மூளைக்கு கற்பனை எது நிஜம் எதுன்னு வித்தியாசம் கண்டுபிடிக்க தெரியாது.
அப்படியா?
ஆமா. நீங்க ஒரு வெற்றிய, ஒரு சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை ரொம்ப தீவிரமா மனதளவுல உணரும்போது உங்க மூளை அதை நிஜமாவே நடந்துருச்சுன்னு நம்பி அதுக்கேத்த மாதிரி புது நரம்பியல் இணைப்புகளை உருவாக்க ஆரம்பிக்கும். இது ஒரு வகையில எதிர்காலத்தை இப்பவே உணர்ற மாதிரி.
வாவ்! அப்போ நன்றி உணர்வு, அன்பு, நிறைவு மாதிரி நல்ல உயர்வான உணர்ச்சிகளை அதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உடம்புக்கு பழக்கப்படுத்தணும். இதுல தியானம் எப்படி ஹெல்ப் பண்ணும்?
தியானம் இதுக்கு ஒரு அருமையான கருவி. தியானம்ங்கிறது ஒரு வகையில உங்களுடைய பழைய நீங்க யாரு, நீங்க உருவாக்க விரும்புற அந்த புதிய நீங்க யாருங்கிறது தெரிஞ்சுக்கிறது தான். தியானம் பண்ணும்போது நம்ம மூளையோட அலைகள் இருக்குல்ல, அந்த வேகமான பீட்டா நிலையிலிருந்து கொஞ்சம் மெதுவான அமைதியான ஆல்ஃபா தீட்டா நிலைக்கு போகும்.
ஓகே.
அந்த அமைதியான நிலையில நம்மளோட அந்த பகுத்து அரையிற மனசு இருக்குல்ல, அனலிட்டிக்கல் மைண்ட், கொஞ்சம் சைலண்ட் ஆகும். அப்போ நம்ம ஆழ் மனசோட அந்த ஆபரேட்டிங் சிஸ்டம் இருக்குல்ல, அதுக்குள்ள போய் நமக்கு வேணுங்கிற புது நம்பிக்கைகளை, புது புரோகிராம்களை பதிய வைக்கிறது சுலபமாகும்.
இது நல்லா இருக்கு. ஆனா நம்மள நிறைய பேர் டெய்லி லைஃப்ல பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருக்கோமே, அது இந்த மாற்றத்துக்கு தடையா இருக்குமே.
நிச்சயமா இருக்கும். மன அழுத்தத்துல இருக்கும்போது நம்ம உடம்ப ஒரு சர்வைவல் மூட்ல, அதாவது தற்காப்பு நிலையில இயங்கும்.
சரி.
அப்போ நம்ம கவனம் முழுக்க பிரச்சனைகள் மேல, ஆபத்துகள் மேல தான் இருக்கும். அந்த நிலையில புதுசா யோசிக்கிறதுக்கோ இல்ல இந்த மாதிரி உயர்வான உணர்ச்சிகளை ஃபீல் பண்றதுக்கோ இடமே இருக்காது. அதனால முதல்ல அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளிய வர்றது, உணர்ச்சிகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு பேலன்ஸ்டான கிரியேட்டிவான மனநிலைக்கு வர்றது ரொம்ப முக்கியம்.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம ஆளுமையையே, அதாவது நம்ம எண்ணங்கள், நம்ம செயல்கள், நம்ம உணர்வுகள், இதையெல்லாம் கான்ஷியஸா மாத்துறது மூலமா நம்ம வாழ்க்கைய, நம்ம யதார்த்தத்தையே மாத்த முடியும்.
ஆமா. அதுக்கு தொடர்ச்சியான விழிப்புணர்வு, மன ஒத்திகை, அப்புறம் அந்த நல்ல உணர்ச்சிகளை வளர்த்துக்கிறது, இதெல்லாம் தேவை.
இது தொடர்ச்சியா செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி மாதிரி.
கரெக்ட். இது ஒரு தொடர் முயற்சி தான். ஆனா கண்டிப்பா சாத்தியமான ஒண்ணு.
உண்மையிலேயே இது ரொம்ப ஆழமான விஷயம். கேட்குறவங்க நீங்க இதை பத்தி இன்னும் யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி கேட்குறேன்.
கேளுங்க.
உங்க உணர்ச்சிகள் எல்லாமே உங்க கடந்த காலத்தோட பதிவுகள்னா, நீங்க டெய்லி அதே பழைய நெகட்டிவ் உணர்ச்சிகளையே, கோபம், வருத்தம், பயம், இந்த மாதிரி திரும்ப திரும்ப உணர்ந்துகிட்டே இருந்தா, நீங்க உண்மையில நிகழ்காலத்துல வாழ்றீங்களா, இல்ல உங்க கடந்த காலத்தையே மறுபடியும் மறுபடியும் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா?
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி.
இதை சும்மா யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன பரிசோதனையா, இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஒரு நெகட்டிவ் உணர்ச்சி வரும்போது அதை உடனே ரியாக்ட் பண்ணாம சும்மா ஒரு சாட்சி மாதிரி நின்று கவனிக்க முடியுமான்னு முயற்சி செஞ்சு பாருங்களேன். என்ன தோணுதுன்னு பாருங்க.